நேற்று இரவிலிருந்து வலது கண்ணிலே கீழ் இமையில் வலி தொடங்கி இருக்கிறது. உள்புறமாக பார்த்தபோது கடுகளவு ஒரு கட்டி உருவாகி இருக்கிறது. மருத்துவரை தொடர்பு கொண்ட போது நீங்கள் உறங்குவதே இல்லை, கண்ணை மூடி கொஞ்ச நேரமாவது தூங்கினால்தானே என்று கடிந்து கொண்டார். மருந்து எழுதி கொடுத்திருக்கிறார். அசித்ரோமைசின் ஆயின்மெண்ட் போட வேண்டும் என்று அதை வாங்கவும் மறந்துவிட்டோம்.
ஆறு ஏழு நாட்களாக தொடர்ந்து அம்மாவை சந்திக்க இயலவில்லை. தொலைபேசியை அவர் அழுதே விட்டார். அதனால் நேற்று இரவு பதினோரு மணிக்கு போய் அவரை பார்த்துவிட்டு பனிரெண்டே முக்கால் வரையில் அங்கே இருந்து அங்கேயும் தேடி வந்த பார்வையாளர்களை சந்தித்துவிட்டு ஒன்றரை மணிக்கு மேல் வேளச்சேரி போய் படுத்து காலையில் ஐந்து இருபதுக்கு எழுந்து அந்த நேரத்திலும் தேடி வந்த பார்வையாளர்களை சந்தித்துவிட்டு விமானம் பிடித்து கோவைக்கு வந்தேன்.